நம்ம வந்து கிரைண்டர் வாங்கியிருக்கோம் வீட்டுக்கு. பழைய கிரைண்டர் தான் இருந்துச்சு, நம்ம பெரிய கல் போட்டு ஆட்டுற கிரைண்டரு. இப்போ நம்ம சின்ன கிரைண்டர் வாங்குவோம்னு சொல்லி டேபிள் வச்சு ஆட்டுற மாதிரி வாங்கியிருக்கோம். நம்ம ஆர்டர் போட்டு வாங்கினது தான். இது பிரித்து பார்ப்போம். கிரைண்டரை எடுத்துக்கிறோம். நல்லா வெயிட்டாக இருக்கும். நல்லா கல் வந்து ரெண்டு கல் போட்டு ஆட்டுறது. இந்த இது வந்து இதில் நம்ம அந்த கிரைண்டரை வந்து கல்லை கழுவி மாவை அள்ளிட்டு இதில் தூக்கி மாவை வடிய வச்சுக்கிற மாதிரி. ஆனால் இது வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த கிரைண்டரில் நம்ம தூக்கி வச்சு இதை ஆட்டுற மாதிரி மாட்டியே காட்டிடு. நம்ம அந்த ஸ்டாண்டு வந்து இந்த கல்லை மாவை வலிச்சுட்டு நம்ம தோண்டின உடனே மாவு இருக்கும்ல, அதை தூக்கி இதில் வச்சுக்கிட்டு மாவு அள்ளுறது. ரொம்ப இதாக இருக்கும், நைஸாக இருக்கும், இது நிற்கவே செய்யாது. இப்போ வந்து நம்ம வந்து இதை மூடி திறந்து விட்டுற வேண்டியது. இதை வந்து போட்டு மூடிட்டோம்னா நமக்கு மாவு அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்போது பல்லி பாய்ச்சா விழுந்துருமேன்னு பயப்படாமல் நம்ம ஆட்டலாம். இதனால் சீக்கிரமும் மாவு ஆட்டி முடிச்சிடும். ஆனால் கல் வந்து நம்ம ரெண்டு கல் உள்ளது வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டு கல் உள்ளது வாங்கினதுனால நல்லாவே அரைப்படும். இந்த கல் வந்து ரெண்டு கல் உள்ள கிரைண்டர் வாங்கியிருக்கோம். இது வந்து நல்லாவே அரைக்கும், நைஸாக அரைக்கும். இந்த கிரைண்டர் சீக்கிரத்தில் மாவு ஆட்டுப்பட்டுரும். நம்ம பழைய கிரைண்டர் வந்து பெரிய கல் போட்டு ஆட்டுறதுக்கு வாங்கினதுனால அந்த கிரைண்டரை வச்சுக்கிட்டே தான் இன்னொன்று வாங்கியிருக்கேன் நான். இப்போ பழைய மாடல் தான் இதுவும் இருந்தாலும் நமக்கு சீக்கிரம் மாவு ஆட்டிடும்ல, கொஞ்ச நாள் போட்டு ஆட்டிக்கிறலாம். இது வந்து நமக்கு மூடி வச்சும் ஆட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அந்த கிரைண்டர் மேலே வச்சுட்டு இந்த கல் வந்து மாவு தோண்டும் போது வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப வளையுது. இது வந்து அவ்வளோ வெயிட்டை தாங்காது போல தெரியுது. சரி, என்னத்தையோ கொடுத்துருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது. அப்படி வச்ச உடனே வளையுது. கிரைண்டர் பார்க்க நல்லா இருக்குது. நம்ம இது வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம நாளைக்கு வந்து உளுந்த வடை ஃபஸ்ட்டு உளுந்த ஆட்டி உளுந்த வடை சுடுவோம். ஆட்டி பார்த்துக்கிட்டு கிரைண்டர் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போ தான் நான் புதுசாக வந்து வாங்கி இதை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். எப்படி இருக்குன்னு தெரியலை, யூஸ் பண்ணி பார்ப்போம்.
நம்ம இன்றைக்கி வந்து உளுந்த வடை சுட போகிறோம். அதுக்கு வந்து உளுந்தை வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் காணும் பச்சரிசியும் போட்டு நனைய வச்சுருக்கேன். இந்த அரிசி ஒரு கை, ஒரு இந்த உளுந்துக்கு 1/4 கிலோ உளுந்துக்கு ஒரு கை பச்சரிசி நம்ம போட்டோம்னா வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா 2-3 கழுவு கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு 2-3 கழுவு கழுவணும். கழுவுனாதான் அந்த உளுந்தோடைய வாடை போகும். இல்லைன்னா ஒரு மாதிரி வாடை வரும். நம்ம இப்போ வந்து உளுந்து நனைய வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கோம். புது கிரைண்டரில் மாவாட்ட போகிறோம். கல் வந்து நல்லா கிரைண்டரில் வந்து முதல்ல அரிசி போட்டு ஆட்டி கழுவிட்டோம். அதுக்கப்புறம் தான் உளுந்து போட போகிறோம். கழுவி அந்த அரிசி மாவை வெளியே ஊற்றிடணும். கொஞ்சங்கானு பச்சரிசியும் சேர்த்து நனைய போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் உளுந்த வடை வந்து நல்லா ஒரு மொறு மொறுன்னு மொறு மொறுப்பாக இருக்கும். பச்சரிசி போட்டிருக்கேன். கொஞ்சங்கானு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ வந்து நம்ம உளுந்து போட்டோம். இப்போ அதை வந்து லாக் பண்ணிக்கிறோம். இதை கொஞ்சம் லேசாக கொஞ்சம் டைட்டாக அமுக்கிக்கிட்டு தான் இதை வந்து மூட வேண்டியது. அப்போ தான் பிடிச்சிக்கிறது. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மூடிக்கிடுவோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஏதாவது பல்லி பாய்ச்சா உளுந்துராது, பூச்சி வட்டம் எதுவும் உழாமல் இருக்கும். நமக்கு பாதுகாப்புக்கு தான் அந்த மூடி. மூட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம வடை அப்படிங்கிறதுனால, உளுந்த வடைங்கிறதுனால நம்ம தண்ணி தொளிச்சு தொளிச்சு தான் ஆட்டணும். மொத்தமாக நிறையா ஊற்றிடக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் ஆட்டணும். நம்ம மாவு ஆட்டியாச்சான்னு பார்ப்போம். நல்லா நைஸாக வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆட்டணும். இந்த அளவு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம தட்டி போடுறது கரெக்டாக இருக்கும். தண்ணி இதுக்கு மேலே ஊற்றிடக்கூடாது. நல்லா பதமாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாவை வந்து அள்ளி எடுத்துக்கிறோம். நல்லா கெட்டியாக இருக்குது, பஜ்ஜி போல் இருக்குது மாவு. நான் மொதல் வந்து பெரிய கிரைண்டர்லாம் உளுந்து வடைக்கெல்லாம் ஆட்ட முடியாது, கொஞ்சமாக போட்டு நம்ம அதனால் மிக்சியில் தான் போட்டு ஆட்டுவேன். இப்போ நம்ம கிரைண்டர் வாங்கினதே இந்த வடை எதுக்காவது போடுறதுக்கு கிரைண்டர் இல்லைன்னு தான். மாவு கூட பெரிய கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நம்ம உளுந்த வடை இதுக்கெல்லாம் சுடணும்னா நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே அரைக்க வேண்டியது இருக்குது. இப்போ நல்லா மாவு கெட்டி ஆட்டியாச்சு. மாவு வந்து நம்ம ஆட்டி தோண்டி வச்சாச்சு. இப்போ அதுக்கு வந்து வெங்காயம் போட்டுக்கிறோம். மாவு கட்டியாக தான் இருக்குது. பச்சரிசி கொஞ்சம் போட்டு நம்ம சேர்த்தே ஆட்டிட்டோம். காணலைன்னா இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம், ரொம்ப கொல கொலன்னு இருக்குன்னா.
இது வந்து நம்ம வீட்டு நம்ம தோட்டத்தில் உள்ள கருவேப்பிலை. இதெல்லாம் வந்து வாடி இருக்குன்னு நினைப்பீங்க, நல்லா கொழுந்து, அந்த அளவுக்கு நல்லா கொழுந்தாக இருக்குது. இங்கே இன்னும் பச்சையாகவே ஆகலை, நல்லா மணமாக இருக்கும். கொழுந்தோட கிள்ளி போட்டுருவோம் அப்படி. இது வந்து 2 மல்லிச்செடி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு 2-3 மிளகு போட்டுக்கிருவோம். மிளகு ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். அப்படி நம்ம வந்து பச்சை மிளகா போடாமல் மிளகு போடுறோம்னா, மிளகு மட்டும் போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து 1-2 உணுக்கி போடலாம். முழுசாக போட்டோம்னா பிறக்கி வச்சுருவாங்க. கொஞ்சம் சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இந்த மாவுக்கு காண்ற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிருவோம். நம்ம உப்பு போட்டு காணாட்டா கூட கொஞ்சம் உளுந்த வடைக்கு ரொம்ப உப்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து நிறையா போட்டுறக்கூடாது. பிணைஞ்சு பார்த்துட்டு நமக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ, தட்டி போடுற அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னா பச்சரிசி மாவு சேர்க்க வேண்டியதில்லை. தட்டி போடுறதுக்கு நமக்கு வந்து கொல கொலன்னு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தே ஆகணும். இப்போ நம்ம கொஞ்சம் நெகுத்தியாக தான் இருக்குது, கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்குது, கெட்டியாக இல்லை. நம்ம அதை வந்து தட்டி போடும்போது இது கொஞ்சம் நெகுத்தியாக இருக்குது. இப்படி தட்டி உள்ளே போடும்போது கொஞ்சம் நெகுத்தியாக தெரியுது. ஆனால் நல்லா நைஸாக கிரைண்டரில் ஆட்டினதுனால அப்படியே பஞ்சு கணக்காக இருக்குது மாவு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கிறோம். நல்லா சலிச்சுட்டு போடணும். பாக்கெட்டு மாவு தானே அப்படின்னு நினச்சி நம்ம வந்து நல்ல மாவாக இருக்கும்னு நம்ம நம்ப முடியாது. அவங்க பாக்கெட் போட்டு ரொம்ப நாள் ஆயிருந்துச்சுன்னா வண்டு வச்சிரும். அதனால் நம்ம கொஞ்சம் சலிச்சுட்டு மாவை பார்த்துத்தான் போடணும். நம்ம மாவில் வந்து நிறையா வண்டு கிண்டு இருந்துருச்சுன்னா நம்ம இவ்வளோ மாவு வேஸ்ட் ஆயிரும். பார்த்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட மனசு வராது. கொஞ்சம் கவனமாகவே கடையில் வாங்குகிற பொருளை வந்து போடணும். வீட்லேயுமே நம்ம மாவை அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா சலிச்சுட்டு தான் போடணும். அது எந்த மாவாக இருந்தாலும் வண்டு வச்சிரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம தண்ணியில் தொட்டு வடை சுடுறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் தான் போடணும். ரொம்ப போட்டோம்னா எண்ணெயை குடிச்சிரும். இதில் வந்து ஆப்பச்சோடா இது எதுவும் போடக்கூடாது. போட்டோம்னா நமக்கு பலகாரத்தில் எண்ணெயை குடிச்சிட்டு வடை சாப்பிட முடியாது. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் காணும் மாவு எடுத்து நம்ம போட்டு பார்ப்போம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்ட உடனே மேலே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்ன சின்ன வடையாக போடுவோம். மாவை எடுத்துக்கிட்டு இப்படி பெருவிரலை வச்சு ஓட்டை போட்டு போட்டுருவோம். முதல்ல இந்த 5 வடை வேகட்டும், அப்புறமா நம்ம பார்த்துக்கிட்டு மறுபடியும் போடுவோம். இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டு பார்ப்போம்.
வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வடை வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கிடுச்சு அப்படின்னா நம்ம கரண்டியை வச்சு அப்படியே நம்ம குத்தி விட்டோம்னா அது கலண்டுரும். நல்லா பந்து கணக்காக வருது. நம்ம எப்பயுமே மொத மொத சுடும்போது நம்ம கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா நல்லா வராட்டா கூட நம்ம அதுக்கு சேர்மானம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம நிறையா போட்டுவிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுமே வேஸ்ட் ஆயிரும். அப்படிலாம் ரெண்டு மூணு தான் செஞ்சுருக்கேன். நிறையா போட்டு அது வந்து ஒரு மாதிரி அமுங்கி போயிருந்த உடனே எண்ணெயை குடிச்சு போய் இருந்துச்சு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அத்தனையுமே நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு இதாக இருந்தது, எண்ணெயாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ நான் குறைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறமா சட்னி நிறையா நம்ம போட்டுருவோம். எண்ணெய் எப்பயுமே நம்ம பலகாரம் சுடுறோம்னா நிறையா நிறையா ஊற்றி வச்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம நிறையா போட முடியும். இல்லைன்னா நம்ம ஒன்று ரெண்டாக தான் போட்டு போட்டு எடுக்க வேண்டியிருக்கும். இதுனா ஒரு 10 வடைகிட்ட போட்டுடலாம். இது நல்லா ஒரு தங்க கலரில் வரட்டும். இப்போ வடை வந்து நல்லாவே வந்துருச்சு, மஞ்சள் கலரில் வந்துருச்சு. நம்ம இதுக்கு மேலே வச்சுருந்தோம்னா கருப்பாயிரும். உளுந்த வடைன்னா நமக்கு பாதி வந்து வேகாத மாதிரி தான் இருக்கணும். கலர் நல்லா ஒரு மஞ்சள் கணக்காக வந்துடணும் அப்படின்னு நினச்சோம்னா கருகிரும். நம்ம உளுந்த வடை சுட்டுட்டோம். நம்ம வடை வந்து எப்பயுமே அடிக்கடி சுடுறது தான். நம்ம நினச்சிட்டோம்னா ஒரு டீ காப்பியை போட்டு வச்சுக்கிட்டு உளுந்த வடையை வீட்டிலே சுட்டு சாப்பிட்டுக்கிறது. உளுந்த வடையாலும் பருப்பு வடைனாலும் சரி, வெங்காய பச்சினாலும் சரி, எதுனாலும் நம்ம சுட்டு சாப்பிட்டுக்குருவோம். கடையில் வாங்க மாட்டோம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு முடியாத பட்சத்தில் தான் நம்ம கடையில் வாங்குவோம். இப்போ நம்ம வீட்டில் சுட்டு சாப்பிட்டோம்னா திருப்தியாக சாப்பிடலாம். நம்ம என்னென்ன அதில் கலந்துருக்கோங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு உடம்புக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி கலந்துக்குருவோம். நம்ம வந்து இப்போ 1/4 கிலோ உளுந்து போட்டால் இவ்வளோ தான் வடை வந்திருக்கு. கடையில் வந்து நமக்கு சுத்தமாக எதுவுமே கலக்காம எல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. என்ன இருக்குது, உளுந்து வடை விலை இருக்குது. 1/4 கிலோ உளுந்து போட்டு கொஞ்சம் காணும் பச்சரிசி மாவு, கொஞ்சம் பச்சரிசி நான் நனைய போட்டேன் ஏற்கனவே. மாவு ஆட்டும் போதே சேர்த்து ஆட்டிட்டேன். பச்சரிசி வந்து மாவு கொஞ்சம் நெல் நெல்லுன்னு இருந்ததுனால நம்ம கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டு பிணைஞ்சிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம், வெட்டி போட்டிருக்கேன். நம்ம மிளகு கொஞ்சம் காணும் போட்டிருக்கோம். இது எல்லாமே நம்ம போட்ட பொருள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இதில் வேறு கலப்படம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த வடை வந்து நம்ம நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இங்கே நம்ம வீட்டில் சுட்டதுனால பஞ்சு கணக்காக இருக்குது வடை. நான் எந்த அப்படி காற்று போல் இருக்குது வடை வந்து ஒரு கணமே இல்லாமல் காற்றாக இருக்குது. இந்த வடை வந்து நம்ம உளுந்த வடையெல்லாம் உடம்புக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி மாதத்தில் ஒரு 4 தடவை 5 தடவை கூட நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்தங்களி சாப்பிட்லாம், உளுந்த கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம், உளுந்த மாவை வந்து உருண்டையாக பிடிச்சி சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த மாதிரி வடை சுட்டும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் நம்ம உளுந்து உடலோட சேர்ந்தா சரிதான். வடை எண்ணெய் வந்து ஒரு பொட்டு குடிக்கலை, நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் மொத மொத கிரைண்டரு புதுசாக வாங்கியிருக்கிறேன், டேபிளில் வச்சு ஆட்டுற கிரைண்டரு. அதனால தான் நான் வடை செஞ்சு காட்டினேன். வேறு எந்த விசேஷமும் கிடையாது வீட்டில். இப்போ நம்ம வடை செஞ்சது காரணம் வந்து நம்ம கிரைண்டரு புதுசாக வாங்கியிருக்கிறதுனால அதுக்கு நம்ம முதல்ல ஆட்டும் போது இட்லிக்கு ஆட்டம் முன்னாடி நம்ம வடைக்கு ஆட்டிக்கிறோமோ வடைக்கு ஆட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.